வா மக்களே, தாத்தா ஒரு கதையை சொல்றேன். ஒரு நாள் காட்டில் ஒரு முயல் சின்ன சின்ன ஜம்ப் அடிச்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ என்னாச்சு தெரியுமா? மழை பெய்ய ஆரம்பிச்சுச்சு. முயல் தலையை தூக்கி பார்த்துச்சு. ஐயையோ, என் காதுகள் நனைஞ்சு போச்சே, எங்கே ஓடுறது என்று தேடிச்சு. அப்போ ஆமை வந்தது. முயல் சொன்னது, ஆமை சிஸ்டர், மழையில நனைஞ்சு போச்சு, ஒரு இடம் வேணும். ஆமை சிரிச்சிட்டு சொன்னது, நம்ம கரடி தாத்தா இருக்காரே, அவருக்கு பெரிய குகை இருக்கு, அதுக்குள்ள போலாம். அவங்க இருவரும் அங்க போயிட்டிருந்தாங்க. மான் ஒருவன் பாதியில் வந்தான். எங்கே போறீங்க? கரடி தாத்தா வீட்டுக்கு. அவர் மீது பயம் இல்லையா? ஆமை சொன்னது, இல்ல மான், அவர் நல்லவரு, அவருக்கு பெரிய இதயம் இருக்கு, நம்மை விரட்ட மாட்டாரு. மழையில் மூவரும் ஓடினாங்க. கரடி தாத்தா வெளியே வந்து பார்த்தாரு. ஓஹோ, என் குட்டி பசங்களா, மழையில நனைஞ்சுட்டீங்களே, உள்ள வாங்க.
மழை வந்தா பயப்படாதே, நண்பர்கள் சேர்ந்தா கவலை இல்லை. கரடி தாத்தா நம்ம சிநேகிதர், அவன் வீட்டில் பாதுகாப்பு இருக்குது.
குழந்தைகளே, நண்பர்கள், அன்பு, துணை இருந்தா மழை, பயம், சோகம் எதுவுமே ஒன்றும் கிடையாது. இந்த கதை பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தாத்தா அடுத்த கதையில் சந்திக்கிறேன்.